சரியாக காலை 5 மணி தான். எப்போ மாதிரி அலாரம் சத்தம் கேட்ட உடனே வசந்தியின் கண்கள் திறந்தது. ஆனா இன்னைக்கு பெட்ல இருந்து எழுந்து வர மனசே வரல. தூக்கம் சரியா கிடைக்கல. நேத்து ராத்திரி ரொம்ப நேரமா தான் தூங்க முடிஞ்சது. காரணம் ஸ்பெஷல் தான். நேத்து அவளோட பையனோட பர்த்டே. வீட்டில் சின்ன பார்ட்டி வச்சிருந்தாங்க. கேக்ல இருந்து ஸ்நாக்ஸ் வரைக்கும் முழு சாப்பாடும் வசந்தி தான் சுயமா பண்ணினான். அத்தைக்கும் மாமனாருக்கும் வெளியில சாப்பாடு ஒத்துக்காது. அதனால குமார், வசந்தியோட கணவர், தெளிவா சொல்லிட்டான், எல்லாமே வீட்டில் தான் செய்யணும்னு. தெருவில் இருக்க சில குழந்தைகளும் நெருங்கின சில உறவினர்களும் வந்திருந்தாங்க. எல்லாரும் போனப்புறம் பார்த்தா பாத்திரம் கழுவி சமையல் ரூம் கிளியர் பண்ணிக்கிட்டே ராத்திரி 12 மணி ஆயிடுச்சு. அலாரம் ஆஃப் பண்ணிட்டு பக்கத்துல திரும்பி படுத்தா. அப்புறம் கண்ணு திறந்தப்ப பார்த்தா நேரம் ஏற்கனவே 6 மணி. உடனே எழுந்து குளிச்சு ரெடியாகி சமையல் ரூமுக்கு போனா. அப்போ அத்தை குரல் கேட்டுச்சு, ஏ மருமகளே, உன் மாமனார் எத்தனை நேரமா பல்ல தேய்ச்சிட்டு உட்காந்துருக்காரு. டீ போட முடியலன்னா கூட பரவாயில்ல, குடிக்கிற தண்ணியாவது சூடு பண்ணி கொடு. காலையில வெறும் வயிற்றுல மாத்திரை சாப்பிடணும், இதையும் தினமும் நினைவூட்டணுமா? அத்தை இப்பவே கொண்டு வரேன்னு சொல்லிக்கிட்டு தண்ணி சூடு பண்ணி சீக்கிரமா மாமனாருக்கு மாத்திரை எடுத்து கொடுத்தா. அப்போவே முழங்கால தேய்ச்சிக்கிட்டே அத்தை சொன்னாங்க, டீ போடுறதுல தாமதம் பண்ணிராத, இப்பவே கொண்டு வர அத்தைன்னு சொல்லிக்கிட்டு வசந்தி போனா. ஏன் காலங்காத்தால மருமகள் இப்படி பேசுற சாந்தி, அவளுக்கும் நிறைய வேலை இருக்குது, பாவம் காலையில எழுந்த உடனே வேலை ஆரம்பிச்சுடுறா, நீ மட்டும் கிண்டல் பேசாம இருக்கவே மாட்டேங்கிறன்னு மாமனார் இளமாறன் சொன்னதும் அத்தை முகத்தை சுழிச்சுக்கிட்டாங்க. வசந்தி சமையல் ரூம்ல டீ போட ஆரம்பிச்சா. அப்போ அவளோட பையன் வந்துட்டு, அம்மா இந்த வேலை அப்புறம் பண்ணிக்கலாம், முதல்ல என் ஸ்கூல் டைய தேடி கொடு, எங்கேயும் கிடைக்கலன்னு சொன்னான். ஹேய் குட்டி, ஸ்கூல்ல இருந்து வந்த உடனே உன் சாமான்களெல்லாம் சரியா வச்சா என்னன்னு வசந்தி கொஞ்சம் எரிச்சலோட சொன்னான். டை தேட போகும் நேரத்திலேயே வெளியிலிருந்து பால்காரன் வேற குரல் கேட்டுச்சு. உடனே பையன் கையில டைய கொடுத்துட்டு பாத்திரம் எடுத்துக்கிட்டு பால் வாங்க ஓடினான். பால்காரன் கொஞ்சம் கோவமா, என்ன மேடம் கொஞ்சம் சீக்கிரமா வர முடியாதா, எனக்கு இன்னும் நிறைய இடம் போகணும்னு சொன்னான். வசந்தி சுடு சுடுன்னு, அப்போ நீங்க சொன்னா நான் தினமும் காலையில 5 மணிக்கே பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு வாசல்ல நிக்கணுமா என்னன்னு சொன்னான் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பால் எடுத்துக்கிட்டு உள்ள ஓடினான். உள்ள போன உடனே அத்தை குரல், ஏ மருமகளே, இன்னைக்கும் டீ கிடைக்குமா இல்லையா, இப்பவே கொண்டு வர அத்தைன்னு சொல்லிக்கிட்டு பாத்திரத்தை அடுப்புல வச்சு சீக்கிரமா டீயை போட்டு அத்தை மாமனார் ரூமுக்கு கொண்டு போய் கொடுத்தா. அப்போ வெளியில இருந்து பையன் சத்தம், அம்மா சீக்கிரம் பிரேக்ஃபாஸ்ட் கொடு, டிஃபனை பேக் பண்ணிட்டியா, உங்க காரணமா தினமும் ஸ்கூலுக்கு லேட் ஆகுறேன்னு கத்தினான். இப்பவே வரேன் குட்டி, இன்னைக்கு நீ ஸ்கூலுக்கு லேட் ஆக மாட்ட, சீக்கிரமா ஸ்கூட்டியில் ஏத்திக்கிட்டு ஸ்கூல்ல விட்டுடுறேன்னு சொல்லிக்கிட்டு வசந்தி ஓடினான். அப்போ மாமனார் தன் மனைவி கிட்ட சொன்னாரு, குட்டியை ஸ்கூலுக்கு விடுற வேலையாவது குமார் செய்யலாமே, பாவம் அவ எவ்வளவு ஓட ஓட களைச்சிருப்பாளே, மேலுமா பியூட்டி பார்லர் நடத்திக்கிட்டு இருக்காளேன்னு மாமனார் சொன்னாரு. அதுக்கே அத்தை உடனே ஆரம்பிச்சாங்க. ஸ்கூட்டரை என்ன ஊர் சுத்திருக்கா வாங்கி கொடுத்துருக்கு, பையனை ஸ்கூலுக்கு விட்டுட்டு வந்துறதுல என்ன பெரிய கஷ்டம் இருக்கு, அதுவும் இல்லாம என் பையன் நாள் முழுக்க ஆஃபீஸ்ல வேலை பண்ணிட்டு ரொம்ப களைச்சிருப்பான், அதனால தான் காலையில நிம்மதியா தூங்குறான்னு சொன்னாங்க. பையனை ஸ்கூலுக்கு ரெடி பண்ணி ஸ்கூட்டியில ஏத்திட்டு வசந்தி ஸ்கூலுக்கு விட்டுட்டு போனான். அதே நேரத்துல ரூமுக்குள்ள இருந்து அத்தை குரல், ஏய் டிவி வேற ஓடல, மருமகளே, ஏய் மருமகளே எங்க போன? இதை கேட்டதும் குமாருக்கு தூக்கம் பறந்துடுச்சு. வெளியே வந்து பையனை ஸ்கூலுக்கு விட்டுட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன்னு சொன்னான். உடனே அத்தை எரிச்சலா, அப்படின்னா நீயே வந்து பாரு, என்ன ஆயிடுச்சுனே தெரியல இந்த டிவிக்குன்னு சொல்லிட்டாங்க. குமார் சலிச்சுக்கிட்டு, இப்போ நான் என்ன பண்ண முடியும், ஆஃபீஸுக்கு வேற லேட் ஆகுது, வசந்தி வந்தா அவளே பார்த்துக்குவான்னு மனசு இல்லாம சொன்னான். கொஞ்ச நேரத்திலேயே வசந்தி வீட்டுக்கு வந்த உடனே குமார் கோபமா, ஏய் வசந்தி, பையனை ஸ்கூல் விடுறதுக்கு முன்னாடி அம்மா அப்பாவோட வேலையெல்லாம் முடிச்சுட்டு போகணும்னு தெரியாதா, அம்மா உன்னை கூப்பிட்டாங்கன்னு சொன்னான். என்ன ஆயிடுச்சுன்னு வசந்தி கேட்டா. அதுக்கு குமார், டிவி ஓடல அதுக்கு தான் கூப்பிட்டாங்கன்னு சொன்னான். சரி நான் பாக்குறேன்னு சொல்லிட்டு வசந்தி ரூமுக்குள்ள போனான். என்ன ஆயிடுச்சு அத்தை, டிவி ஓடலையான்னு கேட்டா. அதுக்கு அத்தை, இப்ப என்ன என் ஃபேவரட் சீரியல் எல்லாம் போயிடுச்சுன்னு முகத்தை சுளிச்சுக்கிட்டு சொன்னாங்க. நான் பாக்குறேன் அத்தைன்னு சொல்லிக்கிட்டு வசந்தி சுவிட்சை பார்த்தா. உடனே டிவி ஓட ஆரம்பிச்சுது. அத்தை ஸ்விட்சு லூஸா இருந்ததால தான் ஓடலைன்னு சொன்னான். அதுக்கு அத்தை, ஓ அத்தானா, டிவி தான் ரிப்பேருன்னு நினச்சிட்டேன்னு சொன்னாங்க. அப்போ மாமனார் சிரிச்சுக்கிட்டே, பெண்ணே உன் அத்தையோட வாயை மூடவும் ஒரு ஸ்விட்ச் இருந்தா எவ்வளவு நல்லா இருக்கும், என் காதுக்கும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் கிடைக்கும்னு ஜாலியா சொன்னாரு. அதை கேட்டதும் வசந்திக்கு சின்ன சிரிப்பு வந்துருச்சு. ஆனா அத்தை அவரை கோவமா பார்த்துக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வெளியிலிருந்து குமார் குரல், ஏய் வசந்தி, இன்னைக்கு பிரேக்ஃபாஸ்ட் கிடைக்குமா இல்லையா, ஆபீஸ் போய் சாப்பிட்டுக்கிட்டுமா? சமையல் ரூம்ல இருந்து ஓடி வந்த வசந்தி, குருமா ரெடி, சப்பாத்தி மட்டும் சுடணும்னு சொன்னான். அதுக்கு குமார், என்னையா இது, நான் குளிச்சு ரெடியாகி நின்றுட்டு இருக்கேன், இன்னும் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி இல்லையான்னு எரிச்சலா சொன்னான். ஒரு நிமிஷம் கூட தாமதம் பண்ணாம வசந்தி சப்பாத்தி தவால போட்டா. சீக்கிரமா தட்டை திருப்பி குமாருக்கு முன்னாடி வச்சா. முதல் கவலம் வாயில போட்டதும் குமாருக்கு கோவம் பொங்கிடுச்சு. நாள் முழுக்க உனக்கு ஒரே இந்த வேலை தானே, அதையும் சரியா செய்ய முடியலையா, குருமால சுவையே இல்லைன்னு கத்தினான். வசந்தி ஆழமா மூச்சு இழுத்துக்கிட்டு அமைதியா ஆனா தெளிவா சொன்னான், அம்மா அப்பாவுக்கு காரம் பிடிக்காது, அதனாலதான் மசாலாவை கம்மியா போட்டேன்னு. அவ கண்கள்ல களைப்பு தெளிவா தெரிஞ்சது. ஆனா குரல்ல எந்த புகாரும் இல்லை. நான் ஆஃபீஸில் போய் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிக்கிட்டு குமார் சாப்பாடு மேசையிலிருந்து எழுந்து சாப்பிடாமலே ஆஃபீஸ்க்கு கிளம்பிட்டான். அத்தை மாமனாருக்கு பிரேக்ஃபாஸ்ட் எல்லாம் முடிச்சுட்டு வசந்தி வாஷிங் மிஷினை போட்டு துணியை துவைச்சிட்டு மேலே மாடிக்கு போய் காய வைக்க போனான். அவளை பார்த்ததும் பக்கத்து வீட்டுக்காரி மேலே வந்துட்டு, வசந்தி ஷோரூம்ல சேல் போட்டிருக்காங்க, வா போய் துணி வாங்கலான்னு சொன்னான். அந்த நேரத்திலேயே அத்தை குரல், மருமகளே கொஞ்சம் இங்க வா. அதை கேட்டதும் வசந்தி பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட, இன்னைக்கு மார்க்கெட்லாம் போக முடியாது, வீட்டில் வேலையும் இருக்கு, கல்யாண சீசன் வேற, பியூட்டி பார்லரில் எப்போவுமே யாராவது கஸ்டமர் வந்துக்கிட்டே இருக்காங்கன்னு சாதாரணமாக சொன்னான். துணி காய வச்சுக்கிட்டு கீழே வந்த வசந்தி கிட்ட, மருமகளே முழங்கால ரொம்ப வலி, கொஞ்சம் மருந்து தடவி விடுன்னு சொன்னாங்க. வசந்தி சீக்கிரமா போய் மருந்து எடுத்துட்டு வந்தா. அத்தை முழங்கால மருந்து தடவிக்கிட்டே நேரத்தை பார்த்தா. பையன் வர நேரம் கூட ஆயிடுச்சு. ஸ்கூல்லேருந்து வர்றப்போ ஸ்கூட்டரில் வசந்திக்கு பின்னாடி உட்காந்துருந்த பையன், அம்மா நாளைக்கு சயின்ஸு மேக்ஸ் டெஸ்ட் இருக்குது, இன்னைக்கு கொஞ்சம் படிக்க சொல்லி கொடு ப்ளீஸ்ன்னு சொன்னான். சரி குட்டி, வீட்டுக்கு போனதும் யூனிஃபார்மை மாற்றிட்டு சாப்பாடு சாப்பிடு, அப்புறம் நான் உன்னை படிக்க வச்சுடுறேன்னு வசந்தி சொன்னான். வீட்டுக்கு வந்ததும் வசந்தி பையனுக்கு சாப்பாடு கொடுத்தா. அப்போ பையன், அம்மா இந்த குருமா எனக்கு பிடிக்கல, எனக்காக பாவு பஜ்ஜி பண்ணி கொடுன்னு சொன்னான். ஏய், இந்த குருமால என்ன குறைச்சல் இருக்கு, நேத்தே நீ சொன்னதுக்காக வீட்டில் சாம்பார் தோசைலாம் செஞ்சேன், தினமும் தினமும் உனக்காக விதவிதமாக சமைக்க முடியாதுல்லன்னு வசந்தி சொன்னான். அம்மா சொன்னதை கேட்டு பையன் சோகமாக தன் ரூமுக்கு போயிட்டான். அப்புறம் அப்பாவுக்கு கால் பண்ணி மார்க்கெட்ல இருந்து பாவு பஜ்ஜி வாங்கிட்டு வர சொல்லிட்டான். கொஞ்ச நேரத்தில் பியூட்டி பார்லரில் கஸ்டமர்ஸும் வர ஆரம்பிச்சிட்டாங்க. வசந்தி அவங்களுக்கு த்ரெட்டிங்கு வேக்சிங் எல்லாம் பண்ணிக்கிட்டு பிஸியாக இருந்தா. அப்போது அவளோட மொபைல் ரிங் ஆனது. குமார் தான் கால் பண்ணியிருந்தான். ஃபோன் எடுத்த உடனே, என்ன வசந்தி, பையன் திரும்ப திரும்ப வெளியில பாவு பஜ்ஜி சாப்பிடணும்னு அடம் பிடிக்கிறான், நீ வீட்டில் தானே இருக்க, அவனுக்கு பிடிச்ச சாப்பாடாவது சமைச்சு கொடுக்கலாமேன்னு சொன்னான். கொஞ்சம் நிறுத்திட்டு, இன்னொரு விஷயம், இன்னைக்கு சாயங்காலம் என் நண்பர்கள் வர்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது நல்ல ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணி வைன்னு சொல்லிக்கிட்டு பேசாம ஃபோனையும் வச்சுட்டான். வசந்தி வேக வேகமா மற்ற வேலையெல்லாம் முடிச்சுக்கிட்டு சாயங்காலத்துக்கான தயாரிப்புல இறங்கினான். குமாரும் அவன் நண்பர்கள் வர்றதுக்கு முன்னாடியே சமோசா பக்கோடா எல்லாம் ரெடி பண்ண ஆரம்பிச்சா. எல்லாரும் சிரிச்சு பேசிக்கிட்டு ஜாலியா இருந்தாங்க. நடுவுல குமார் சிரிச்சுக்கிட்டே, இப்போ காலம் அப்படித்தான், விலைவாசி ஓட ஓட ஓடுது, சம்பளமும் அதுக்கு பின் தள்ளிக்கிட்டே இருக்குது, செலவு சமாளிக்கவே கஷ்டமாயிடுச்சுன்னு சொன்னான். அதே நேரத்துல வசந்தி டீயோட பக்கோடா சூடான சமோசா எல்லாம் எடுத்துக்கிட்டு உள்ள வந்தா. உடனே குமாரோட ஒரு நண்பன், அக்கா வீட்டு செலவுக்கு உதவி பண்ணாம இருப்பாங்களா என்ன, பியூட்டி பார்லரையும் நல்ல வருமானம் வருது தானேன்னு சொன்னான். அதுக்கு குமார் சிரிச்சுக்கிட்டு, என்ன உதவி, உதடு புருவம் இதெல்லாம் பண்ணி வீட்டு செலவு ஓடுச்சுன்னா நம்ம கதை முடிஞ்சதுதான்னு சொன்னான். அந்த வார்த்தை கேட்ட உடனே வசந்திக்கு உள்ளுக்குள்ள ஏதோ உடஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. தன் மரியாதையை நசுங்கிக்கிட்ட மாதிரி அவளுக்கு தோணுச்சு. ஏய் வசந்தி, இன்னும் கொஞ்சம் பக்கோடா எடுத்துக்கிட்டு வான்னு குமார் சொல்லிக்கிட்டு திரும்ப நண்பர்களோட பேச ஆரம்பிச்சான். கண்ணில் தண்ணி நிறைய இருந்தாலும் எப்படியோ மறைச்சுக்கிட்டு வசந்தி சமையல் அறைக்கு போய் பக்கோடா எடுத்துக்கிட்டு வந்து எல்லாருக்கும் பரிமாறினான். அப்புறம் திரும்ப சமையலறைக்கு போய் குருமா செய்ய ஆரம்பிச்சா. அவ கண்ணில் இருந்த தண்ணி நிற்கவே இல்லை. அந்த நேரத்துல குக்கர் விசில் அடிச்சுது. அப்போ வசந்தி தன்னோட மனசுக்குள்ளேயே சொன்னான், என்னோட வாழ்க்கையை விட இந்த ப்ரெஷர் குக்கர் நல்லது. உள்ள தேங்கி போனதை விசிலடிச்சு வெளியே விட்டுடுது. நானும் எல்லாத்தையும் உள்ள அடக்கிக்கிட்டு இருக்கேன். அதே சமயம் ஹாலில் அத்தை முணுமுணுத்துக்கிட்டே, இந்த மருமக எங்கே போயிட்டா, மாத்திரை சாப்பிடணும், தண்ணி பாட்டில் காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு மாமனார், காலையிலிருந்து பாவம் அவ ஓயாம வேலை பண்ணிக்கிட்டே இருக்கா, மேலுமா இப்போ விருந்தினரும் வந்திருக்காங்க, தண்ணி பாட்டில நீயே நிரப்பிக்கலாமேன்னு சொன்னாரு. உடனே அத்தை கோமா, உங்களுக்கெல்லாம் அவ பாவம்தான், இங்க எனக்கு கால் வலிக்குது, அதுக்கு யார் பாப்பான்னு சொன்னாங்க. அதுக்கு மாமனார், ஏன் இப்படி கோவப்படுற, தண்ணி குடிக்கணும்னா நான் எடுத்துட்டு வர்றேன்னு சொல்லிக்கிட்டு சமையல் அறைக்கு போனாரு. அங்க வசந்தி அழுதுகிட்டு இருந்ததை பார்த்தாரு. தன் மருமகளோட நிலைமைய பார்த்ததும் மாமனாருக்கு உள்ளுக்குள்ள ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. நாள் முழுக்க பொறுப்புகள்ல சிக்கி எவ்வளவு வேலை செஞ்சாலும் அவளுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதை கிடைக்காம போயிடுதேன்னு அவருக்கு புரிஞ்சுது. அவரு மனசுக்குள்ள நினைச்சாரு, இந்த வீட்டை நடத்திக்கிட்டு ஒவ்வொருத்தருக்கும் சேவை செஞ்சு எல்லாரோட சந்தோஷம் துக்கம் எல்லாம் கவனிச்சுக்கிட்டு இருக்கிற இந்த மருமகள் சும்மா ஒரு பெண் இல்லை, நிஜமாவே வீட்டுக்குள்ள இருக்கிற லக்ஷ்மி தான். ஆனா அந்த சேவை, அந்த உழைப்பு எல்லாத்தையும் இந்த குடும்பம் எளிதா எடுத்துக்கிட்டு விட்டுடுச்சு. மாமனாரை பார்த்த உடனே வசந்தி சாதாரணமா நடிக்க ஆரம்பிச்சா. வெங்காயம் ரொம்ப காரமா இருந்ததால கண்ணில் தண்ணி வந்துருச்சுன்னு சொல்லி, வாங்க பாட்டில நான் நிரப்பி தரேன்னு சொன்னான். ஆனா எப்பவும் அமைதியா எல்லாத்தையும் பொறுத்துக்கிட்டு இருந்த வசந்தி அந்த நாளைக்கு ஒரு முடிவெடுத்துட்டா, தன்னோட பங்குக்கான மரியாதையை வாங்கியே ஆகணும்னு. இப்படி உள்ளுக்குள்ள நெருங்கி நெருங்கி வாழ்றது இனிமே அவளால முடியல. ராத்திரி சுமார் ஒரு 10 மணி ஆகிட்டு இருந்தது. எல்லா வேலையும் முடிச்சுட்டு வசந்தி ரூமுக்குள்ள போய் குமாரோட நேரடியா பேச ஆரம்பிச்சா. கேளுங்க, நான் கொஞ்ச நாளைக்கு ஒரு மாசத்துக்கு எங்க அம்மா வீட்டுக்கு போகலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னான். ஒரு மாசமானு குமார் அதிர்ச்சியோட கேட்டான். ஏன்? எனக்கு பிரேக் வேணும். பிரேக்கா அப்படின்னு குமார் லேசா சிரிச்சான். எதுல இருந்து பிரேக் வேணும் உனக்கு வசந்தி? வசந்தி கண்ணில் இப்போ சிரிப்பு இல்லை, சோர்வும் கோவமும் கலந்திருந்தது. நான் பிரேக் எடுக்க கூடாதா? வீட்டில் இருக்கிறது சின்ன வேலையா? காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் எல்லாருக்கும் பின்னாடி ஓடுறேன், ஒரு விடுமுறையும் இல்லாம. இப்போ கொஞ்ச நேரம் எனக்காக வேணும்னு சொல்றேன்னு சொன்னான். குமார் சத்தம் இல்லாம இருந்தான்.
வசந்தி குரல் கொஞ்சம் தாழ்ந்தாலும் திடுக்குன்னு இருந்தது. அம்மா வீட்டுக்கு போய் சில நாள் என் விருப்பப்படி வாழணும், சுத்திட்டு வரணும், கொஞ்சம் ஷாப்பிங் பண்ணணும், மனசுக்கு பிடிச்சதை செய்யணும், முதல் முறையா எனக்காக வாழணும்னு ஆசை அப்படின்னு சொல்லும்போது அவளோட கண்ணில் தண்ணி வந்துருச்சு. யாராவது ஏதாவது சொன்னாங்களா? ஏன் நான் பிரேக் எடுக்கக்கூடாதா? நான் ரொம்ப சோர்ந்துட்டேன், கொஞ்ச நாளைக்கு எல்லா வேலையிலிருந்தும் விடுமுறை வேணும். காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் வேலை, எல்லாரோட வசதியையும் கவனிக்கிறேன். யாரும் திரும்பி நீ சாப்பிட்டியா, ரெஸ்ட் எடுத்தியான்னு கூட கேட்கறதில்ல. இப்போ நான் பிரேக் கேட்குறேன், அதுக்கு நீங்கள் எத்தனை கேள்வி கேட்குறீங்கன்னு வசந்தி கோவமாக சொன்னான். ஆனால் சுற்றி வரவும் ஷாப்பிங் பண்ணவும் குறைஞ்சபட்சம் 15-20 ஆயிரம் ரூபாய் தேவைப்படுமே, அவ்வளோ பணம் என்கிட்ட இல்லையேன்னு குமார் சொன்னான். எனக்கு பணம் வேணாம், உதடு புருவம் செஞ்சு உங்கள் வீட்டு செலவை முழுசா ஓட்ட முடியலனாலும் உங்கள் முன்னாடி கையை நீட்டாமல் இருக்கிற அளவுக்கு என்கிட்ட பணம் இருக்குது. அட, அந்த விஷயத்துக்காக நீ கோவமா இருக்கியா? நான் சும்மா ஜோக்குக்காக தான் சொன்னேன்னு குமார் சொன்னான். ஆனால் நான் ஜோக் பண்ணல, அதுவும் ஜோக் பண்ணுற விஷயம் இல்லை அப்படின்னு கோவமா சொல்லிக்கிட்டு வசந்தி திரும்பி படுத்துக்கிட்டா. அடுத்த நாள் காலை வசந்தி சமையலறையில் நாஸ்தா செஞ்சுக்கிட்டு இருந்தப்போ குமார் வந்து பிரேக்ஃபாஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கு வசந்தின்னு சொன்னான். ஆனால் வசந்தி எதுவும் பேசல. சற்று தயங்கிட்டு குமார் நேத்து ராத்திரி நீ சொன்ன விஷயம்னு சொல்ல ஆரம்பிச்சான். அதுக்குள்ளே வசந்தி எனக்கு நாளைக்கு மறுநாள் காலை கிளம்பணும்னு சொல்லிட்டா. அதுக்கப்புறம் குமார் கிச்சன்ல இருந்து வெளியே போய் பையனை பார்த்து சீக்கிரம் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுடு, நான் உன்னை ஸ்கூல்ல விட்டுறேன்னு சொன்னான். ஆனா அப்பா என்னை எப்பவும் அம்மா தானே ஸ்கூலுக்கு கூட்டிட்டு போவாங்கன்னு பையன் சொன்னான். ஏன் அப்பா விடுறது கூடாதான்னு குமார் கேட்டான். அதை கேட்டதும் பையன் ஆச்சரியப்பட்டான். சாயங்காலம் ஆஃபீஸ்லேருந்து குமார் வீட்டுக்கு வந்ததும் வசந்தி தன்னோட அத்தை மாமனாருக்கும் தான் அம்மா வீட்டுக்கு போக நினைக்கிறேன்னு சொல்லிட்டா. மாமனார் மெதுவா சொன்னாரு, சரிம்மா நீ போகணும்னு நினைச்சா நாங்க தடுக்க மாட்டோம். உடனே அத்தை, அப்போ இந்த வீட்டை யார் பார்த்துப்பான்னு கேட்டாங்க. அதுக்கு வசந்தி, அம்மா ஒரு மாசம் தானே, அதுவும் நான் இல்லாததால இங்க ஒரு பெரிய வேலை எதுவும் நின்று போயிடுற போறதில்ல, ஒரு மாசத்துக்கு அப்புறம் திரும்ப வந்துருவேன்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு போயிட்டா. அப்போ பையன் உடனே, அப்போ பிரேக்ஃபாஸ்ட் யார் பண்ணுவாங்க, என் டிஃபனை யார் பேக் பண்ணுவாங்க, என் ஹோம்ஒர்க் எல்லாம் யார் படிக்க வைப்பாங்க, எனக்கு எக்ஸாம் வரப்போகுதேன்னு சொன்னான். அதுக்கப்புறம் மாமனார் யோசிச்சுக்கிட்டு, எனக்கு டீ யார் கொடுப்பாங்க, மாத்திரை டைம்ல யார் கவனிப்பாங்கன்னு கேட்டாரு. உடனே அத்தையோட வாயிலிருந்தும் வீட்டு சுத்தம், துணி, பாத்திரம் இதெல்லாம் யார் செய்வாங்கன்னு வந்துச்சு. எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிட்டே அமைதியா நின்னாங்க. அடுத்த நாள் காலை வசந்தி எப்பவும் போலவே வேலையில பிஸியா இருந்தா. மீதி எல்லாரும் ஹாலில் உட்காந்துருந்தாங்க. பேப்பர் பேனா எடுத்துக்கிட்டு குமார் கணக்கு போட ஆரம்பிச்சான். சாப்பாடு கறி சமைக்க ஒரு குக் வேணும், வீட்டு சுத்தத்துக்கு ஒரு மெய்டு வேணும், பாத்திரம் கழுவ தனியாக ஒரு ஆள் வேணும், துணி கழுவ இஸ்திரியெல்லாம் தோபி பார்த்துக்கலாம். அதுக்குள்ள பையன், ஆனா அப்பா எனக்கு படிக்க டியூஷனும் வேணுமே, முன்னாடியெல்லாம் அம்மா தான் படிக்க வைப்பாங்கன்னு சொன்னான். அதுக்கப்புறம் அத்தை கொஞ்சம் தயங்கிட்டு, என் காலுக்கு மசாஜ் பண்ண கூட யாராவது வேணும்னு சொன்னாங்க. இதை கேட்டதும் குமார் தலையை பிடிச்சுக்கிட்டு உட்காந்துட்டான். குறைஞ்சது 25,000-30,000 ரூபாய் செலவு வரும்னு சொன்னான். மாமனார் அமைதியா, பா இது உன்னோட அரை சம்பளத்துக்கு சமம். ஆனா நம்ம மருமக இதெல்லாம் சேமிச்சு பியூட்டி பார்லர்லயும் சம்பாதிச்சு வீட்டையே ஓட்டிட்டு இருக்கான்னு சொன்னாரு. இதை கேட்டதும் குமாருக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. உடனே வசந்தி கிட்ட வந்து, நாங்க எல்லாரும் சேர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணும். நீ எவ்வளவு வேலை பண்றேன்னு எனக்கு உணர்வே இல்லை. இந்த வீடு நான் ஒருத்தனால தான் ஓடுதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஆனா உண்மை என்னன்னா நீ இல்லாம இந்த வீட்டில் ஒரு பொருளும் நகராதுன்னு சொன்னான். நீ போகக்கூடாதுன்னு நான் சொல்ல மாட்டேன். முன்னாடியே உன்னோட ரொம்ப அநியாயம் பண்ணிட்டோம். இப்போ நீ என்ன நினைக்கிறியோ அதே மாதிரி நடக்கும்னு சொன்னான். எல்லா வேலையும் முடிச்சுட்டு வசந்தி அத்தையோட ரூமுக்கு போய் எந்த மாத்திரை எப்ப சாப்பிடணும் எல்லாத்தையும் தெளிவா சொல்லி கொடுத்தா. ராத்திரி வரைக்கும் தன்னோட பேக் எல்லாம் ரெடி பண்ணிட்டா. காலையில பையனை ரெடி பண்ணிட்டு வசந்தி பஸ் ஸ்டாண்டுக்கு போக ஆட்டோல ஏறும்போது எல்லாருக்கும் கண்ணு கலங்கிடுச்சு. ஏன்னா முன்னாடி எல்லாம் அவ அம்மா வீட்டுக்கு போனாலும் ஒரு 2 நாள் தான். இப்போ ஒரு மாசம் அவ இல்லாம வீடு எப்படி ஓடும்னு நினைச்சாலே எல்லாருக்கும் பதட்டம். எல்லாரும் தங்களை கவனிச்சுக்கோங்கன்னு சொல்லிக்கிட்டு வசந்தி ஆட்டோல போயிட்டா. பிரேக்ஃபாஸ்ட் செய்ய அத்தை கிச்சனுக்கு போனப்ப ஒரே வியர்வை. பையனுக்கு ஸ்கூலு, குமாருக்கு ஆஃபீஸு, அதனால சீக்கிரம் டிஃபன் பண்ணி கொடுத்தாங்க. ஆனா வசந்தி இல்லாம பையனுக்கும் சாப்பிட்றதுக்கு மனசு இல்லை, குமாருக்கும் அதே நிலை. சாப்பாடு பாதியிலேயே விட்டுட்டு இருவரும் எழுந்துட்டாங்க. மாமனாரும் சோகமா சாப்பிட மாட்டேன்னு சொன்னாரு. எல்லாரும் இருந்தும் வீடு வெறிச்சோட இருந்த மாதிரி தோணுச்சு. வா குட்டி, உன்னை ஸ்கூலுக்கு விட்டுடுறேன்னு சொல்லிக்கிட்டு குமார் கதவை திறந்ததும் ஆச்சரியப்பட்டான். முன்னாடி வசந்தி நின்றுட்டு இருந்தா. திரும்ப வந்துட்டியான்னு கேட்டப்போ குமாரோட கண்ணு கலங்கிடுச்சு. அதுக்கு வசந்தி, நீங்கெல்லாம் இல்லாம சில நாள் இருக்க ரொம்ப முயற்சி பண்ணேன், ஆனா போகவே முடியலன்னு சொன்னான். இதை கேட்டதும் குமார் சிரிச்சுக்கிட்டே அவளோட பைகளை எடுத்துக்கிட்டு உள்ள வந்தான். அவளை பார்த்ததும் எல்லாரோட முகத்துலயும் சந்தோஷம். அத்தை, மகளே, ஒரு மாசம் என்ன, ஒரு மணி நேரம் கூட உன்னை இல்லாம நாங்க இருக்க முடியாதுன்னு சொன்னாங்க. முதல் தடவையா அத்தை வாயிலிருந்து மகளேன்னு கேட்டதும் வசந்தி சற்று ஆச்சரியப்பட்டா. உடனே எல்லாரையும் பார்த்து டிஃபன் சாப்பிட்டீங்களான்னு கேட்டா. அப்புறம் தானே பதில் சொல்லிக்கிட்டா, எனக்கு தெரியும் யாரும் சாப்பிட்ருக்க மாட்டீங்க, வாங்க நான் பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிக்கிட்டு கிச்சன் பக்கம் போக முயற்சி பண்ணினான். அப்போ அத்தை அவளோட கையை பிடிச்சு அன்போடு சோஃபால உட்கார வச்சு, இல்லை மருமகளே, இன்னைக்கு நாஸ்தா நான் தான் பண்ணுவேன், என் கையால உனக்கு ஊட்டி விடுவேன்னு சொன்னாங்க. குமார் சிரிச்சுக்கிட்டு, ஆமா வசந்தி, அம்மா டிஃபன் பண்ணுவாங்க, டீ நான் போடுறேன்னு சொன்னான். பையனும் சந்தோஷமா சாப்பாடு சர்வ் பண்றது நான் தான் அம்மான்னு சொன்னான். வசந்தி சிரிச்சுக்கிட்டே, அப்போ உங்களுக்கு ஆஃபீஸு, பையனுக்கு ஸ்கூலுன்னு கேட்டா.
அதுக்கு குமார் சிரிச்சுக்கிட்டே, இல்லை இன்னைக்கு இல்லை, என் வாழ்க்கை துணை திரும்ப வந்த சந்தோஷத்துல இன்னைக்கு முழுக்க வீட்டில இருந்து உன்னை கவனிப்போன்னு சொன்னான். பையன் குதிச்சுக்கிட்டு, ஆமாம்மா இன்னைக்கு ஸ்கூல் இல்லைன்னு கத்தினான். வீடு முழுக்க ஒரே தனி சந்தோஷம். எல்லாரோட முகத்துலேயும் சிரிப்பு, மனசுல நெருக்கம். அதே நேரம் பக்கத்துல உட்கார்ந்திருந்த மாமனார் சிரிச்சுக்கிட்டே, பாத்தியாமா என்னோட ஐடியா வேலை செஞ்சுடுச்சு, 2 நாள்ல எல்லாரையும் சரியா புரிய வச்சுட்டேன்னு சொன்னாரு. வசந்தி சிரிச்சா. கண்ணில் தண்ணி இருந்தாலும் மனசு நிறைஞ்சிருந்தது. Thank you மாமான்னு மெதுவாக சொன்னான். ஒரு வீட்டில் மருமக இல்லைன்னா அது வெறும் ஒருத்தி இல்லாமல் இருக்கிறது இல்லை. அந்த வீட்டோட ஒழுங்கு, அன்பு, கவனம், பொறுப்பு எல்லாமே குறைஞ்சிடும். அவ பண்ணுற வேலை சாதாரணமாக தெரியலாம், ஆனால் அவள் இல்லாத ஒரு நாள் தான் அதன் மதிப்பு புரியும். குடும்பம் ஓடுறதுக்கு சம்பளம் மட்டும் போதாது. அமைதியாக சத்தமே இல்லாமல் எல்லாத்தையும் சுமந்து நடத்துகிற ஒருத்தியோட உழைப்பும் சமமாக மதிக்கப்படணும். வீட்டில் யார் என்ன பண்ணுறாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் மரியாதை கொடுத்து வாழ்ந்தாதான் உண்மையான சந்தோஷம். மருமகள் ஒரு வேலைக்காரி இல்லை, அவ அந்த வீட்டோட உயிர். நன்றி.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>